நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு சமூக வலைதளம் மூலம் கொலை மிரட்டல் விட்டிருந்தாரு. எதனால் அந்த கொலை மிரட்டல் நீங்க பாக்குறீங்க?
எந்த இடத்துல நாங்கள் உங்களுக்கு எதிராக இருந்திருக்கோம் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இந்த மண்ணில் அதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன்.
தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், நீங்க எல்லாம் வெளில போங்கன்னு சொல்றது.
உங்களுக்கு அடிப்படை அறிவு இருந்துன்னா நீங்க சிந்திச்சு பாருங்க.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. ஸ்டாலின் இருக்காங்க, எடப்பாடி அவர்கள் இருக்காங்க, அதே மாதிரி வந்து பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை இருந்திருக்காங்க, விஜய் அவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வராத மிரட்டல் தொடர்ந்து சீமான் அவர்கள் மட்டும் ஏன் வருது?
எதற்கும் துணிந்து தான் நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். நீங்க மோதணும்னு நினைச்சிட்டீங்கன்னா இத்தனை தம்பிமார்களையும் இத்தனை தொண்டர்களையும் நீங்க தாண்டி தான் போகணும். பின்னாடி நின்று இயக்குறது திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை.
இப்போ இந்த ஆண்டிப்பட்டி சந்தோஷுக்கு பின்னாடி இந்த இயக்கிறதுலாம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொல்றீங்க.
உறுதியாக அவங்களோட நேரடியாக எதிர்க்க முடியாது.
ஏன் அவங்க அப்படி செய்ய போறாங்க? என்ன காரணம் அவங்களுக்கு அப்படி செய்ய போறாங்க?
என்னைக்குமே திராவிடம் நேரடியாக எதிர்க்காது.
சீமான் வீட்டில் வந்து அணுகுண்டு பெட்ரோல் குண்டு போட போவதாக ஒரு 10 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க, தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க. அது பின்னாடி திமுக தான் இயக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
உறுதியாக திமுக தான் இருக்கு.
வன்மத்தை தூண்டி உங்களுடைய கோபத்தை தூண்டி உங்களே வந்து வன்முறையாக மாற்ற முயற்சி பண்றாங்களா?
அது நடக்காதுங்கிற, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு போயிடாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
போக மாட்டீங்க நீங்க. இது வரைக்கும் 1.0 தான் பார்த்துருப்பீங்க, இனிமேல் தான் 2.0 பார்க்க போறீங்க. 234 தொகுதியிலும் ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறது எதுவுமே இல்லைன்னு ஸ்டாலின் அவர்.
ரோபோ 1.1 2.2 மாதிரி தான் அதுன்னு நினைக்கிறேன். படம் ஊற்றிக்க போகுது, ஃபெயிலியரு, அது தெரிஞ்சு தான் அவர் பேசுகிறாரு. இனி ஒரு காலத்திலும் இந்த மக்கள் ஏமாற தயாராக இல்லை.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேரங்கள் நம்முடைய இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் அப்படின்ற ஒரு நபர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு சமூக வலைதளம் மூலம் கொலை மிரட்டல் விட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து தேனி மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் தேனி மாவட்ட சைபர் கிரைம் வந்து விரைந்து சென்று அவரை கைது பண்ணியிருக்காங்க. எதனால் அந்த கொலை மிரட்டல் நீங்கள் பார்க்குறீங்க?
தொடர்ச்சியாக அண்ணன் மீது இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் சேர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது.
ம்
ஒவ்வொருத்தராக ஏவி விடப்படுகிறார்கள். அதில் ஒரு பகுதியாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம். ஒரு பெரியார் இயக்கங்கள் எப்படி வந்து அண்ணனை வந்து பெரியார் இயக்க தோழர்களாக இருக்கட்டும், பெரியார் இயக்கத்தில் அவர்கள் வீடு முற்றுகையிட்டது, இல்லை கொலை செய்வோன்னு மிரட்டல் கொடுத்தது, இந்த மாதிரி பல நிகழ்வுகளை தொடர்ச்சியாக இந்த அரசு வந்து வேடிக்கை பார்த்து கொண்டும் அவர்களை ஊக்குவித்து கொண்டு தான் இருக்கிறாங்க.
ம் வீடு முற்றுகையிட போனது.
அதுன்னு ஒரு நீட்சியாக தான் இல்லை.
இல்லை கைது பண்ணியிருக்காங்களா? ஊக்குவிக்கிற மாதிரி இருந்தால் ஏன் கைது பண்ண மாட்டாங்க?
அது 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 இவ்வளோ நாட்கள் 3 நாட்கள் எதற்காக காத்திருக்கணும்? நாங்கள் போய் ஒவ்வொரு நேற்று முன்தினம் கூட வந்து இடும்பாவனம் கார்த்தி எல்லாம் போய் காவலர் ஆணையரை சந்தித்து மனு கொடுத்தோம்.
தேனி மாவட்டத்தில் புகார் அளிச்சிங்க. ம்
அதுக்கப்புறம் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு, கைது நடவடிக்கை நடந்திருக்கு.
ம் ம்
இதை உடனடியாக ஏன் செய்ய முடியாது? எல்லா பொது சமூக ஊடகங்களிலும் இது வந்துருச்சு. இந்த செய்திகள் ஏன் செய்யாமல் இருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு நோக்கம் வேறு. இவங்களோட எண்ணங்கள் என்னன்னா திசை திருப்பணும், இங்கே நடக்கக்கூடிய செய்திகளை திசை திருப்பணும். அதுவும் இல்லாமல் எல்லார் பார்வையும் வந்து நாம் தமிழர் கட்சியின் மீதும் நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகள் மீது இருக்கிறதால் ஒரு அவதூறுகளை பரப்ப வேண்டும்.
ம்
அவர்கள் மீது இந்த மக்கள் ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும். இப்போ எப்படின்னா, ஏற்கனவே பெரியாரை வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு கூட்டத்தை உருவாக்கணும்னு நினச்சாங்க. அது முற்றிலும் பொய்யாகி போனது. அதற்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தும் வீணாயிருச்சு.
ம் சரி.
தந்தை பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்கிற ஈரோட்டிலே வந்து மிகப்பெரிய அளவுக்கு வாக்குகளை வாங்கி காமிச்சோம்.
ம்
அப்புறம் பெரியார் பேசினதானே பேசினாங்க அப்படிங்கிற கருத்து மக்கள் மனசில் போய் சேர ஆரம்பிச்சு. ஏன்பா இந்த மாதிரி வேலையிட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க, அவர் பேசினது தானே சீமான் அவர்கள் எடுத்து பேசுகிறாருன்னு ஆதரவு அலை அதிகமாகிட்டே இருந்தது.
மக்கள் மத்தியில் உங்களுக்கு ஆதரவு வந்திருக்கு.
இதை தான் அடுத்து என்ன பண்ணாங்க, நாயுடு மக்களும் நாயக்கர் மக்களும் தெலுங்கு சமூக மக்களும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தனக்கு எதிராக அண்ணனுக்கு எதிராக கிளப்ப வேண்டும் என்ற ஒரு இதில் தான் அருந்ததியரை பற்றி பேசும்போது அதையும் இந்த மாதிரி ஒரு ஒரு கருத்துரையாடலை உருவாக்கி உங்களுக்கு எதிராக தான் அண்ணன் செயல்படுறான்னு சொன்னாங்க.
ம் ம்
அதுவும் இன்றைக்கு பிம்பம் உடைஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சியிலே மிக அதிகமாக அருந்ததியர்களுக்கு பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் இந்த கட்சியில் ஒரு அங்கமாக பயணிக்கிறாங்க. அப்போ எல்லாரிடமுமே வந்து நாம் தமிழர் கட்சி வெகு வேகமாக சென்று கொண்டு இருக்கிறது. அவர்கள் இந்த புரிதலோடு இருக்காங்க. அண்ணன் அவர்களை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்காங்க.
ம்
அதன் ஒரு அடுத்த கட்டமாக தான் இன்றைக்கி வந்து நாயக்கர் மக்களை இவங்களெல்லாம் தூண்டி விட்டு தெலுங்கு திராவிட கட்சி, தெலுங்கு முன்னேற்ற கட்சின்னு ஏதோ ஒரு கட்சியை தொடங்க வச்சு இவர்களுக்கு எதிராக அண்ணன் அவர்கள் எல்லோரும் வந்து அண்ணன் அவர்களை எதிர்க்கிற மாதிரி ஒரு குரலை கொண்டு போய் அவர்களிருந்து ஒரு பெண்ணும் எடுத்து பேசினாங்க.
ம்
அவர்களும் இதே தொனியில தான் அவங்களும் இந்த அறிக்கையை கொடுத்தாங்களே தவிர இதை சார்ந்து தான் அந்த பையனும் பேசியிருக்காரு.
ம் இல்லை, சாதாரணமாக வந்து பேசுறது வேற.
இவங்கெல்லாம் என்ன இல்லை
உங்களுடைய பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க, எங்களை ரொம்ப கோபப்படுத்துது அப்படிலாம் பேசுறது வேற. உங்களோட தலையை வந்து துண்டாக்கிடுவோம்,
இல்லை எந்த இடத்துல நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல வேண்டியது இதுதான், எந்த இடத்துல நாங்கள் உங்களுக்கு எதிராக இருந்திருக்கோம் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இந்த மண்ணில் அதில் என்ன தவறு இருக்குன்னு கேட்குறேன் நான்.
தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், நீங்கள்லாம் வெளில போங்கன்னு சொல்றது.
அதில் என்ன தவறு இருக்குது?
ம்
நீங்கள் தமிழராக உணர்கிறீங்களா இல்லையா? இல்லை நாங்கள் தெலுங்கர்கள் என்று சொல்றீங்கன்னா அப்போ இந்த மண்ணை ஆளக்கூடிய தகுதியும் அதுவும் தமிழருக்கு தானே இருக்குது.
ம்
உங்களை யாரும் போக சொல்லலையே, உங்களை யாரும் வேண்டான்னு சொல்லலையே. இந்த கட்சியிலே இத்தனை உறுப்பினர்கள் இருக்கான்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அப்போ ஏன் உங்களுக்கு இந்த அடிப்படை புரிதல் இல்லை? உங்க ஏற்கனவே எப்படி பண்ணாங்கன்னா இந்த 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 தமிழ்நாட்டில் சாதியாக பிரித்து இந்த திராவிடம் என்ன செஞ்சுன்னா சூழ்ச்சி செஞ்சு இவர்களுக்குள்ளே ஒரு பகைமையை உருவாக்கியிருந்தாங்க.
ம்
இதெல்லாம் முற்றிலும் தவிடுபடி ஆயிடுச்சு. இன்னைக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று எல்லா சாதியினரும் ஒன்று சேர்ந்து பேசுகிறாங்க.
ம்
இன்னைக்கு வந்து பஞ்சமி நில மீட்பு அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆமாம் அது தவறுன்னு சொல்லி பேசக்கூடிய இடத்துல அண்ணன் சீமான் கொண்டு வந்து நிறுத்திட்டார். இப்போ அங்கே வந்து ஒரு வேலையும் இல்லை அவங்களுக்கு. அடுத்து இப்போ இந்த மக்களை தூண்டி விடுறாங்க. உங்களுக்கு அடிப்படை அறிவு இருந்துச்சுன்னா நீங்கள் சிந்திச்சு பாருங்க, என்னைக்காவது இந்த இனத்தின் உள்ளவர்கள் உங்களுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்களா, எதிராக பேசியிருக்காங்களா? இன்னைக்கு கர்நாடகாவில் தண்ணி வரலன்னு அடிக்கும் போது எங்கேயாவது யாராவது அடிச்சிருக்காங்களா?
ம்
இங்கு உள்ள கர்நாடக மக்களுக்கு இது நடந்திருக்கா? ஏதாவது காவிரியில் தண்ணி விடலான்னு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? முல்லை பெரியாறு நடன்னு மலையாளி ஏதாவது தாக்கப்பட்டிருக்காரா? அப்படிலாம் இல்லையே. நாங்கள் எங்கள் உரிமையை கேட்குறோம், இதுவும் எங்களோட தார்மீக உரிமை தான்.
ம்
இதை புரிஞ்சுக்காம இவர்கள் போடக்கூடிய சதி திட்டத்துக்கும் இவர்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கும் நீங்கள் இரையாகுதீங்க தான் நான் சொல்கிறோம்.
இல்லை, அதுதான் இப்போ தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. ஸ்டாலின் இருக்காங்க, எடப்பாடி அவர்கள் இருக்காங்க, அதே மாதிரி வந்து பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை இருந்திருக்காங்க, விஜய் அவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வராத மிரட்டல் தொடர்ந்து சீமான் அவர்கள் மட்டும் ஏன் வருது?
உண்மையை உறக்க பேசுகிறாங்க, நேர்மையாக இருக்காங்க. இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இந்த கட்சி இருக்கிறது.
ம்
இந்த மக்களை வெளிப்படையாக இவர்கள் திராவிடர் என்ற போர்வைக்கில் இருந்து கொண்டு இந்த மண்ணை சுரண்டுறாங்கன்னு நேரடியாக கேள்வி கேட்கிற ஒரே கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கிற அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிறார்கள். அந்த ஒரு அச்சத்தின் காரணமாக தான் இவர்கள் எல்லாம் வந்து மடைமாற்றும் விதமாக வெளிப்படையாக இந்த கேள்வி வைக்கக்கூடிய கட்சியாக இருக்குது. மித்த கட்சி எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை சொன்னால் நமக்கு வாக்கு வருமோ, வாக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, இவர்கள் எல்லாம் நாங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையை சொல்கிறதுல என்ன பகை இருக்குது அவர்களிடம்?
ம்
நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கட்சி தொடங்கப்பட்ட காலத்துல நீங்கள் நாம் தமிழர் கட்சியை உற்று நோக்கின்னா தெரியும், எல்லா விதத்திலும் எந்த இடத்துலையுமே சமரசம் இல்லாமல் எல்லா போராட்டத்துலையும் முன்னின்றது. இது எல்லா இன்னைக்கு இந்த மண்ணில் வாழ்கிறவர்களுக்கு மட்டுமாக குரல் கொடுக்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு டெல்லியில் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் குரல் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து அரபு நாடுகளில் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அங்கு உள்ளவர்கள் பாதிக்கப்பட்டாலும் இந்த கட்சி குரல் கொடுக்குது.
ம்
அப்படிங்கும்போது இவர்கள் எப்படி இந்த இனத்தில் உள்ளவர்கள் இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு எதிராக இருப்பாங்கன்னு தெரியுங்களா? இன்னைக்கு ஐயா காமாட்சி நாயுடுகிட்ட கேட்டு பாருங்க, அவரே தன்னோட நிலையை மாற்றிக்கிட்டார். அவரே தன் நிலையை மாற்றிக்கிட்டு இன்னைக்கு வந்து ஆமான் சீமான் அவர்கள் சொல்வது சரி என்று பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இது போல பல தலைவர்கள் பல கட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து வர்றாங்க. அதோட ஆற்றாமை தான் இவர்கள் வந்து இந்த கருத்தை சொல்வது முதல் முறை அல்ல, தொடர்ச்சியாக இந்த வன்மத்தை அவங்க கக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து பின்னாடி நின்று இயக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
இப்போ இந்த ஆண்டிப்பட்டி சந்தோஷுக்கு பின்னாடி இந்த இயக்கிறதுலாம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொல்றீங்க.
உறுதியாக அவங்களோட
ஏன் அவங்க அப்படி செய்ய போறாங்க? என்ன காரணம் அவங்களுக்கு அப்படி செய்வதற்கு?
நேரடியாக எதிர்க்க முடியாது.
ம்
என்னைக்குமே திராவிடம் நேரடியாக எதிர்க்காது. ஒரு சித்தாந்தம் அடைவில் கொள்கை அளவில் ஒரு எதிர்த்து நிற்கிறாங்களா அவங்கள நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க, பின்னாடி இருந்து இயக்குவார்கள். இந்த மாதிரி எப்படி ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் இருக்கோ, சங் பரிவார் இருக்கோ, இந்த மாதிரி திமுகவுக்கும் அதே போல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம்
அதில் ஒன்று தான் வந்து இந்த நாயுடு சமூகம், ரெட்டியார் சமூகம், பெரியார் கழகங்கள், இந்த மாதிரி கழகங்கள்லாம் உருவாக்கி வச்சுட்டு இவர்கள் வந்து ஒரு சாதி சங்கமாக தான் செயல்படுவாங்க.
ம்
இந்த சாதி சங்கத்தை இந்த கட்சிகளுக்கு எதிராக திருப்ப வேண்டிய ஒரே நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரே கட்சினா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது அதிமுக செய்யாது, மித்த கட்சிகள் செய்யாது.
அப்படி பார்த்தா பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி சீமான் வீட்டில் வந்து அணுகுண்டு பெட்ரோல் குண்டு போட போவதாக ஒரு 10 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க, தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க. அது பின்னாடி திமுக தான் இயக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
உறுதியாக திமுக தான் இருக்கு, உறுதியாக திமுக தான். நீங்கள் அந்த மேடையை பாருங்க, அவர்களை இயக்குவர்கள் யாருன்னு பாருங்க, அவர்கள் பேசக்கூடிய சமூக வலைத்தளங்கள் இருக்க ஊடகங்களை பாருங்க, எல்லோருமே பார்த்தீங்கன்னா திமுகவின் அனுதாபியாக இருப்பாங்க, இல்லை திமுகவின் அடிவருடியாக இருப்பாங்க.
ம்
அவர்கள் பின்னாடி இருந்து தான் இவங்க இயக்குவாங்க. அடுத்ததாக சுபவீ அவர்கள் வந்து நிற்பாங்க. எல்லாம் வந்து ஒரு கூட்டத்திற்குள்ளே உள்ளவங்களாக தான் இருப்பாங்களே தவிர மிற்றபடி இந்த கட்சியை வந்து ஒரு உதாரணத்துக்கு இந்த கட்சி வந்து இந்த மண்ணில் வந்து மக்களை பிளவுபடுத்துது, மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறதுக்காகலாம் வரமாட்டாங்க.
ம்
திமுக சாடுது, திமுகவுக்கு ஒரு சிக்கல் வருது, திமுகவின் ஆட்சிக்கு ஒரு சிக்கல் வருது, இதை பற்றி ஒரு ஒன்றும் இல்லை. இந்த தொடர்ந்து ஒரு வாரமாக எல்லா அமைச்சர்கள் மீதும் போடப்பட்ட வழக்குகள் வந்து திருப்பி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகள் வந்து இது பண்ணி விடுதலை செய்தது எல்லாமே நிறுத்தப்பட்டு ஐ பெரியசாமி அவர்களாக இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி, இதை பற்றி தான் இன்றைக்கி விவாதங்கள் தொடங்கணும்.
ம் கே.என்.
இன்னைக்கு முக்கியமாக ஆமாம் துரைமுருகன் முக்கியமாக பேசப்பட வேண்டிய விஷயங்கள் இதுதான்.
நேரா இருக்கட்டும், துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், ஏன் அதை குறித்து ஒரு விவாதம் கூட பண்ண மாட்டாங்க?
ஏன்னா ஊடகங்கள் மொத்தத்தையும் அவங்க கையில் வச்சிருக்காங்க. நீங்க உங்களை திசை திருப்பணும்ல. இன்னைக்கு விஜய் அவர்கள் போனாரு, விஜய் அவர்கள் மதுரையில் நின்னாரு, விஜய் அவர்கள் பண்ணாரு, சீமான் அவர்கள் மீது வழக்கு கொடுத்துருக்காங்க, சீமான் அவர்கள் மீது மறுபடி பெரியார் பத்தி அவதூறா பேசின வழக்கு கொடுத்துருக்காங்க, சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டல் வருது, இதை பத்தி தான் இன்னைக்கு செய்தியாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா எது முக்கியமாக இன்னைக்கு ஊடகங்கள் பேசணும்?
ம் ம்
5 முக்கிய அமைச்சர்கள் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, நீதிமன்றம் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்ப இதை பத்தி பேசணுமா வேண்டாமா? ஏன் இதெல்லாம் தடுக்குது அப்படின்னா ஒட்டுமொத்த ஊடகத்தையும் இன்னைக்கு திமுக கையில் வச்சிருக்கு. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் எத்தனை மிரட்டல்கள் கொடுத்தாலும் சரி, அச்சுறுத்தல் இதற்கெல்லாம் அஞ்ச போகிற கட்சியோ அஞ்சக்கூடிய தலைவனோ அண்ணன் சீமான் அவர்கள் கிடையாது.
ம்
எதற்கும் துணிந்து தான் நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். நீங்கள் மோதணும்னு நினச்சிட்டீங்கன்னா இத்தனை தம்பிமார்களையும் இத்தனை தொண்டர்களையும் நீங்கள் தாண்டி தான் போகணும். ரொம்ப ரொம்ப கடினமாக அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு எங்களையும் தள்ளாதீங்க. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
யாரும் வந்து தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தன் தலைவனாக ஏற்றுக்கொண்டு நிற்கிற பிள்ளைகள் தான் எல்லாருமே. அதனால் நீங்கள் வந்து சும்மா வெட்டிடுவேன், குத்திடுவேன், அடிச்சிருவேன், மிரட்டிடுவேன், வீட்டில் வந்து குண்டு போட்டுருவேன், இது எதற்குமே அஞ்சாத ஒரு கூட்டத்தை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வளர்த்திருக்காங்க. ஆனால் கட்டுப்பாடோடு எங்களோட இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, எங்களோட கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, எதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் தெரிஞ்சதுனால ரொம்ப தெளிவாக நாங்கள் பயணிக்கிறோம். எல்லாம் அறிவில் சிறந்தவர்களாகவும் கல்வி அறிவு பெற்றவர்களாகவும் எல்லாம் நல்ல ஒரு இடத்துல வேலை செய்பவர்களாகவும் ஒரு அலுவலகத்தை நடத்தி கொண்டு வருவ நிறுவனத்தை நடத்தி கொண்டவர்களாக இருக்கும்.
ம் இல்லை, அந்த மாதிரி சரியான பாதையில் போயிட்டு இருக்கவங்கள வன்மத்தை தூண்டி, உங்களுடைய கோபத்தை தூண்டி உங்களையும் வந்து வன்முறையாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்களா?
அது நடக்காதுங்கிற அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு போயிடாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
போக மாட்டீங்க நீங்கள். ம்
அந்த ஒரு இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி என்ன, அவங்களோட வரலாறு என்ன, அவங்க என்ன, எப்படி வந்தாங்க, எப்படி இந்த கட்சி இயங்குகிறதுன்னு பாருங்கள், உற்று நோக்கி பாருங்கள்.
இல்லை, உங்கள் தலைவரே சொல்கிறாருல, அன்புனா அன்பு, வம்புனா வம்பு அப்படின்ட்டு. வம்புக்கு வராங்க, அப்புறம் நாங்கள் ஒதுங்கி தான் போகணும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை வம்புக்கு அதான் நான் சொல்கிறேன்ல, வம்புக்கு ஒரு எல்லை உண்டு இல்லை.
எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு இல்லை.
ம்
அந்த அந்த இடத்துக்கு தள்ளிடாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அந்த இடத்துக்கு எல்லாரையும் தள்ளிடாதீங்க, அது எல்லாருக்கும் நல்லதில்லைன்னு தான் சொல்கிறோம்.
ம் அடுத்து வந்து மானிய கோரிக்கை விவாதம் வந்து நடக்கலை அப்படின்ற மாதிரி சில குற்றச்சாட்டுலாம் நீங்களே வச்சுட்டு இருக்கீங்க. ஏன் அந்த மானிய கோரிக்கை விவாதம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் ஒரு அடிப்படை விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி சட்டமன்றத்தில் வந்து முக்கியமாக விவாதிக்க வேண்டியதுன்னா அந்த மானிய கோரிக்கை பற்றிய விவாதங்கள் தான்.
சரி.
அப்போ எந்த இடத்துலையும் இவங்களை வந்து ஒரு நிதி சரியாக பங்கிட்டு கொடுக்கப்பட்டிருக்கா, ஒவ்வொரு துறைக்கும் சரியாக நிதி பங்கிட்டு கொடுக்கப்பட்டிருக்கா? இன்றைக்கி வந்து 50,000 கோடி வந்து இன்றைக்கி வந்து நம்ம பள்ளி கல்வித்துறைக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் சரியாக அன்பில் மகேஷ் அவர்கள் பேசினார், ரொம்ப அமோகமாக பேசினார், பாராட்டி பேசிட்டார்.
ம்
இன்றைக்கி வந்து மூக்கா வம்சம் முக கவசம் பேசிட்டாருன்னு புகழ்ந்து தள்ளுறாங்கல்ல. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை எவ்வளோ கேவலமாக இருக்கிறது, எவ்வளோ மோசமான நிலையில் இருக்குங்கிற ஏதாவது ஒரு விவாதத்துக்கு உட்பட்டிருக்கா? இன்னைக்கு எந்த இடத்துலையும் சரியான கழிவறையே இல்லைங்க.
அதுக்கு தான் மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டாங்க.
மத்திய அரசு நீங்கள் 50,000 கோடி இன்னைக்கு நிதி ஒதுக்கியிருக்கீங்களே, அதில் செய்ய முடியாதா?
ம்
உங்களுக்கு ஒரு கழிவறை கட்ட முடியாதா சொல்லுங்க? ஒரு பள்ளி இது வந்து இடிஞ்சு உழுது. இன்னைக்கு எத்தனை எத்தனை இடத்துல, கிட்டத்தட்ட 10 இடத்துங்களுக்கு மேலே கட்டிய, இப்போ கட்டுறது புதுசாக கட்டின பழசெல்லாம் உழுவல, இப்போ ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதெல்லாம் இடிஞ்சு உழுது மேற்கூரை.
ம்
இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? நீங்கள் உங்கள் அரசு இருக்கும்போது தானே அதை பற்றியான விவாதங்கள் நடக்குதா? அதை பற்றி ஒரு சரியான எத்தனை இடத்துல இன்னைக்கு வந்து பள்ளி கட்டடங்கள் இல்லாமல் வெளியில் உட்காந்து படிக்கிறாங்க. இன்னைக்கு மேற்கூரை இல்லாதங்கிறது ஒன்று, பள்ளி கட்டடமே இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு அங்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு சரியாக இப்போ ஊதியம் கொடுக்க முடியல. இன்னைக்கு சத்துணவுல முட்டை கேட்டாங்கன்னு ஒரு பையனை போட்டு அடிக்கிறாங்க.
ம்
வெறும் முட்டை அந்த பையன் போய் கேள்வி கேட்டால் ஒரு சின்ன பையன். இன்னைக்கு சத்துணவுல அவங்க கேட்டால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது இவ்வளோதான், இதுக்குள்ளே நான் எப்படி பண்ண முடியும்னு அந்த ஊழியர்கள் சொல்கிறாங்க.
சரி.
எங்களுக்கு வந்து இவ்வளோ தான் வருது, எங்களுக்கு 300 முட்டைன்னா 100 முட்டை தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பள்ளி மாணவர்கள் அதிகமாக வந்துட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது, எங்களை வந்து நெருக்கடிக்குள்ளே உள்ளாக்குறாங்கன்னு அவங்கள வந்து சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் எதை பற்றியுமே பேசாமல் முற்றுமுழுதாக இந்த அரசு மிகப்பெரிய அளவில் நல்லது செஞ்சிருச்சு, இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சிருச்சுன்னு ஒரு பாராட்டு பத்திரமாகவே நடந்து கொண்டிருந்தால் அடுத்த ஆண்டு நீங்கள் வந்து இனி வரமாட்டீங்கன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு.
இல்லை, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் வந்து 2.0 இனிமே தான் பார்க்க போகிறீங்க.
அதை தான் சொல்கிறேன்.
2026இல் இது வரைக்கும் 1.0 தான் பார்த்துருப்பீங்க, இனிமேல் தான் 2.0 பார்க்க போகிறீங்க.
ரொம்ப
234 தொகுதியிலும் ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறது எதுவுமே இல்லைன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு.
அதான் ரோபோ 1.1 2.2 மாதிரி தான் அதுன்னு நினைக்கிறேன். என்ன படம் ஊற்றிக்க போகுது, ஃபெயிலியரு, அது தெரிஞ்சு தான் அவர் பேசுகிறாரு.
ம்
இனி ஒரு காலத்திலும் இந்த மக்கள் ஏமாற தயாராக இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த முறை வந்து இந்த தூண்டில் போட்டு வைக்கிற மாதிரி போட்டு வச்சுட்டு 2 ஆண்டு திட்டம், 3 ஆண்டில் இதை நிறைவேற்றுவோம், கலைஞர் திட்டம், எல்லோருக்கும் வீடு கொடுப்போம். எப்போ கொடுப்பீங்க? 3 ஆண்டுல நிறைவேற்றுவீங்க. ஏன் இத்தனை ஆண்டு செய்யலை?
ம்
இன்னைக்கு 4 ஆண்டு முடியுது, ஏன் இது இத்தனை ஆண்டு நீங்கள் சொன்னதை எதுவுமே செய்யாமல் இருக்கீங்க?
தேர்தலுக்காக தான் இப்போ பேசுகிறாங்களா?
முழுக்க முழுக்க தேர்தலுக்கான பட்ஜெட் தான் அது. அடுத்த தடவை நீங்கள் வர்றதுக்காக நீங்கள் கிட்டத்தட்ட வந்து 3 லட்சம் கோடிகளுக்கு மேலே நீங்கள் கடன் 6 லட்சத்தில் வந்தது நீங்கள் 9 லட்சத்தை தாண்டி நிற்கிது.
9 லட்சம் நிற்கிதாம்.
3 லட்சம் கோடி கடனை கொண்டு வந்து நிற்சிருக்கீங்க. எந்த இடத்துலையாவது நான் இந்த இத்தனை ஆண்டுகள் நான் வந்ததுக்கப்புறம் இத்தனை கடன்களை வட்டிகளனா கொடுத்து கடன்களை அடைச்சிருக்கேன், நல்ல அரசாக செயல்பட்டிருக்கோம், மக்களுக்கான திட்டங்கள் கொடுத்துருக்கோம், இலவச திட்டங்கள் இல்லாமல் அவர்களின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் இருக்குது, தொழில்துறை இத்தனை இடத்துல முன்னேறி இருக்கோம், இத்தனை தொழிற்சாலைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. எத்தனை முறை நீங்கள் வந்து இன்றைக்கி துபாய் போயிட்டு வந்தீங்க, அமெரிக்கா போயிட்டு வந்தீங்க, ஜப்பான் போயிட்டு வந்தீங்க, இதனால் இந்த நிலம் கண்ட வளர்ச்சி இவ்வளவு.
ம்
2021க்கு அப்புறம் நான் வந்து ஆட்சி பொறுப்பேற்றதுக்கப்புறம் இத்தனை தொழில்துறைகள் முன்னேற்றம் அடைந்திருக்கு. ஏன் டிஆர் பாலு பையனை சொல்ல சொல்லுங்க, ராஜாவை சொல்ல சொல்லுங்கள், அவர் அறிக்கை விட சொல்லுங்கள், ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். நாங்கள் இத்தனை இடத்துல வந்து தொழிற்சாலைகளை நான் வந்து பன்னாட்டு தொழிற்சாலை இங்கே கொண்டு வந்திருக்கோம், இதனால் வந்து இவ்வளோ பேருக்கு இங்கே வேலைவாய்ப்பு உருவாக்கியிருக்கு. எத்தனை இளைஞர்கள் இன்றைக்கி வேலைவாய்ப்பு இல்லாமல், எனக்கு தெரியுங்க, பிஇ முடிச்சுட்டு பிஇயில் ஐடி முடிச்சுட்டு பிஇயில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஜொமேட்டோலையும் ஸ்விக்கிலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்காக நீங்கள் செய்த திட்டம் என்ன? யாரோ எத்தனை 10 இடத்துல படித்த ஒரு பையனை வந்து நான் முதல்வர் திட்டத்தில் எங்கள் இதில் தான் படித்து அவர் வந்து இன்றைக்கி வந்து தேர்வு பெற்றிருக்காருன்னு சொல்லி விளம்பர பட்டியலில் எடுத்து கொண்டு வந்து போடுறீங்க ஐஏஎஸ் தேர்வுக்கு.
ம்
இதை எதில் தான் நீங்கள் ஸ்டாம்ப் போட்ட மாட்டீங்க, எதில் தான் நீங்கள் வந்து தனக்குன்னு சேர மாட்டீங்க. மே 1க்கு நாங்கள் தான் லீவ் கொடுத்தோம், சரி. இந்த திட்டத்துக்கு நாங்கள் தான் உதவி செஞ்சோம், சரி. எல்லா விஷயத்துலையுமே தனக்கு தனக்கு தான் தான் செஞ்சோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நேரடியாக உங்களுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம ஓட்டு போடணும்ல, தயாராக இருக்கணும்ல, இல்லையே. இன்றைக்கி உங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு இளைஞர் பாசறை வந்து ஒரு கூட்டம் நடத்துறீங்க, கூட்டம் நடத்தி முடிச்சோன்னு வீட்டு உள்ளே உட்கார வச்சு பீர் கொடுக்குறீங்க.
இல்லை, காசு கொடுத்தாலுமே அவங்க ஆட்சி சரியில்லைன்னா மாற்று கட்சி தானே அவங்க ஓட்டு போடணும். ஏன் மறுபடியும் அந்த கட்சிக்கு போடுறாங்க?
அதை தான் சொல்கிறேனே, இப்போ தான் நான் சொல்லிட்டேனே. நீங்கள் ஒரு இளைஞர் பாசறை கூட்டம் நடத்துறீங்க, கூட்டம் நடத்தி முடிச்சோன்னே கூலிங்காக பீர் கொடுத்து அவங்கள வந்து கொண்டு வந்து,
ம் அதுதான் சார் சொல்கிறேன், திரும்பி அவங்க இதெல்லாம் கெடுக்கிறாங்கன்னு தெரியுதுல்ல, மாற்று கட்சிக்கு வாக்கு செலுத்திடலாம்ல.
நான் என்ன சொல்கிறேன், இது கெடுக்கலை, அச்சுறுத்துறாங்க, அவங்கள வந்து தனக்குள்ளே வயப்படுத்துகிறாங்க.
ம்
இன்றைக்கி வந்து சாராயத்துக்கு அடிமையாக்கி வச்சுருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கி வந்து ஆண்களை வேலைக்கு செல்ல விடாமல் தான் நடத்தக்கூடிய கூட்டத்திற்கும் தான் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டத்துக்கும் அரங்கத்துக்கும் ஆள் சேர்க்கிற வேலைக்கு அவங்கள வந்து எந்த இடத்துலையும் சிந்திக்க விடாமல் ஒருத்தருக்கு பீரு, ஒருத்தருக்கு வந்து குவாட்ரு, கோழி பிரியாணி, அவர்களுக்கு 500 ரூபா காசு, இதை மட்டுமே கொடுத்து கொண்டு அவர்களை தன் வயப்படுத்தி வச்சிருக்காங்களே தவிர அவங்கள சிந்திக்கிறதுக்கான எந்த ஒரு அடிப்படை இதுவுமே கொடுக்கல.
ம் ம்
இதைத்தான் அடுத்த தலைமுறையாக கொண்டு வர விஜய் அவர்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
ம் ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சி உங்களுடைய வாக்கு வங்கி வந்து அதிகரிச்சுட்டே இருக்கீங்க. கிட்டத்தட்ட இப்போ 8.22 விழுக்காடு வச்சிருக்கீங்க.
அடுத்த முறை 2026ல சட்டமன்ற கணக்குகளை துவங்குவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நாங்கள் தான் திருப்பியும் சொல்லிட்டோமே, மக்களோடு தான் கூட்டணி, அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை.
ம். இல்லை, சீட்டு ஏதாச்சும் ஜெயிச்சு உள்ள போக வாய்ப்பு இருக்குமா?
உறுதியாக மக்கள் உறுதியாக செல்வார்கள், உறுதியாக செல்வார்கள்.
ம்.
நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. எங்களோட இலக்கை நாங்கள் அடைய போகிறோம் 2026.
ம்.
அதுக்கான வியூகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் வாக்கக பூத் ஏஜென்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிரப்பப்பட்டிருக்கு.
ம்.
இங்கே மாதிரி சும்மா எப்படி சொல்கிறது, ஒரு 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 அந்த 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 புரிதல் இல்லாமல், பூத் ஏஜென்ட்னா என்னன்னு தெரியாமல், அந்த பூத்துக்கு என்ன வேலைன்னு தெரியாமல், அப்படிலாம் இல்லாமல் ஒவ்வொரு இடத்திலும் அவர்களுக்கான பணிகள் என்ன, அந்த வேலையை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 60,000 65,000க்கு மேல் பூத் ஏஜென்ட்கள் போடப்பட்டு அவர்களுக்கான பணிகள் தொடர்ச்சியாக நடைபெறுது.
ம்.
அதே மாதிரி முக்கியமாக வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டாச்சு. நாங்கள் வந்து 100 வேட்பாளருக்கு மேலே அறிவிக்கப்பட்டு வேலை நடந்து கொண்டிருக்கு.
100 வேட்பாளருக்கு மேலே அறிவிச்சிட்டீங்க.
நீங்கள் விரைவில் பார்ப்பீங்க.
ம்.
இன்னும் வேகமாக தேர்தலை நோக்கி இந்த கட்சி நகர்ந்து கொண்டே இருக்கிறது.
சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானோட உருவம் பதித்த சின்னமா, அது விவசாய சின்னமா மீண்டும் வந்து வாங்க போறீங்க அப்படின்ற மாதிரி தகவலாம் வெளியாயிட்டு இருக்கு. உண்மையா சார்?
இல்லை, அது தலைமையிலேருந்து முடிவு வரும். அவர்கள் நான் ஏற்கனவே பல இல்லை, அதை பற்றியான இது தெரியல.
இல்லை, விவசாய சின்னம் தானா? ம். இன்னும் எந்த அறிவிப்பும் வரல.
ஏன்னா ஒரு 4-5 சின்னங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்னங்கிறத முடிவு செஞ்சு தேர்தல் ஆணையம் அறிவிக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே.
எங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், விவசாயி சின்னம்னு இல்லை, எந்த சின்னத்தை கொடுத்தாலும் நாம் தமிழர் கட்சி அதை எடுத்து முன்னோக்கி சென்று அதை வெற்றியடைய செய்யுமே தவிர இந்த சின்னத்துக்காக தான் வெற்றி அப்படிலாம் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களின் கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் நாங்கள் இதுவரை இந்த மண்ணில் ஏற்படுத்திய மாற்றங்களுக்காகவும் சாதனைக்காகவும் தான் எங்களோட வாக்கே தவிர இந்த சின்னத்துக்காகலாம் கிடையாது.
ம்.
எந்த சின்னமாக இருந்தாலும் அந்த சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னமாக மாற்றப்படும். அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் தான் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள்.
ம். ஓகே. எலெக்ஷனுக்கு இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்குது. அதனால தங்களுடைய மாநாடுகளாக இருக்கட்டும், போராட்டங்களாக இருக்கட்டும், தங்களுடைய கூட்டத்தை வந்து காமிக்கிறது நிறைய கட்சிகள்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் அறிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் தொடர்ந்து கோயம்புத்தூர்ல மே 18 இன எழுச்சி நாள் வந்து கொண்டாட போறீங்க. அங்கே கூட்டம் நடக்க போகுது. எந்த அளவுக்கு கூட்டம் கூட போறீங்க? எந்த மாதிரி திட்டமிட்டு இருக்கீங்க?
எப்போதும் போல இதுவும் மிக பிரம்மாண்டமாக இருக்கும், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. முன்பை விட இந்த முறை அதிகமாக மக்கள் திரள்வார்கள், மக்கள் எழுச்சியாக வருவார்கள்.
ம். இல்லை, உங்களோட கூடாரம் தான் காலி ஆயிடுச்சு சொல்றாங்க, நீங்க கூட்டத்தை திரட்டுன்னு சொல்றீங்க.
கட்சி <laughs> அதுதான் சொல்கிறேன், அதை தான் நீங்கள் வந்து கூடாரம் காலியாச்சுன்னு சொல்ல சொல்ல நாங்கள் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம்.
ம்.
அவர்கள் என்னைக்கு அந்த வார்த்தையை சொன்னாங்களோ, என்னைக்கு நீங்கள் 2% வாங்கும் போதே சொன்னாங்க. ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் போகும்போதே காலியாயிடுச்சுன்னு சொன்னவங்க தான் இந்த திராவிட கும்பல்கள்.
ம்.
இன்றைக்கி 8.2% வாங்கியிருக்கோம், 16% ஈரோடு இடைத்தேர்தல் வாங்கியிருக்கோம். அப்படிங்கும்போது கட்சி எவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்குன்னு பார்க்கணும். மக்கள் எழுச்சியாக வர தொடங்குவார். இது வந்து கட்சி வந்து 100 ரூபா கூட்டிக்கிட்டு வண்டி ஏற்றிட்டு டாடா ஏஸில் 500 ரூபா சாப்பாடு கொடுத்து அந்த கூட்டம் கிடையாது. மக்கள் தன்னெழுச்சியாக அவர்களே நேரடியாக இந்த கூட்டத்தை பார்க்க வருவார்கள்.
ம்.
கோயம்புத்தூர் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, கோயம்புத்தூரில் வந்து பிரம்மாண்டத்தை காட்டிட்டார், வந்து நின்ட்டார்.
விஜய் கூட்டத்தோட அதிகமாக கூட்டிடுவீங்களா?
நேரடியாக சொல்ல விரும்பல, பார்க்க தான் போகிறீங்க.
ம்.
மே 18 அன்னைக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக கோயம்புத்தூரில் அணிதிரள்வார்கள் என்பதை நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
ம். ஓகே சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை.